அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னோம்னா நம்மளுடைய நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலில் இருக்கிறோம். சரிங்களா? புரட்டாசி மகாலய அமாவாசை அப்படிங்கிறது நம்ம அனைவரும் போற்றி வணங்கக்கூடிய முன்னோர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை நம்ம கடமைகளை செய்யக்கூடிய காலம். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஜோட முறையில் பார்க்கும் பொழுது கால புருஷனுக்கு, அதாவது காலபுருஷன் அப்படிங்கிற மேசத்திற்கு ஆறாம் வீடாக வருவது கன்னி. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா ஒன்பது வீடு, ஒன்பதாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுசு. அப்படின்னா தந்தை அப்படிங்கிற ஒன்பதாம் பாகத்திற்கு பத்தாம் இடம் அப்படிங்கிற கர்மஸ்தானம் அப்படிங்கிறது என்னன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் இருக்கிற கன்னி. இந்த நேரத்தில் இந்த கன்னி மாதத்தில் வருகின்ற அமாவாசை தினங்களில் நாம் செய்கின்ற நல்ல விஷயங்களானது, நீத்தர கடனானது, தந்தையினுடைய கர்ம வினைகள் நம்மளுக்கு குறைஞ்சி நம்மளை வந்து வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேற்றம் கொடுக்கும். உதாரணமாக ஜென்ம லக்னம் கன்னியாக போகிறவங்களுக்கும் இன்றைய அட்சய லக்னம் கன்னியாக போகிறவங்களும் கண்டிப்பான முறையில் பார்த்திங்கன்னா இந்த பித்திருக்கர்மா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செய்யணும். அதாவது புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை சம்மந்தமான வழிபாட்டு விஷயங்களை நம்ம செஞ்சுக்கணும். சரிங்களா? அப்பாவின் கர்ம வினைகள் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கடனாகவும் நோயாகவும் வரும். அப்படிங்கிறனால நம்முடைய இந்த நீத்தரக்கடன் வழிபாடு செஞ்சு நம்மளுடைய முன்னோர் வழியில் வர்ற நம்மளுடைய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நல்லா இருக்க முடியும். முக்கியமாக ஜோடம் படிப்பவர்கள், ஜோதிடம் பற்றின ஆர்வலர்கள், இவங்க எல்லாருமே அடிக்கடி வந்து போக வேண்டிய கோயில் அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர். இதை நம்முடைய ஆசிரியர் உயர்ந்த போடுமூர்த்தி ஐயா அவருடைய அட்சலக்கண பத்ததி பாகம் மூன்று அப்படிங்கிற புத்தகத்தில் வெளியிட்டிருப்பார். கர்மா அப்படிங்கிற தெரியல. அதனால் பிறகு நம்மளுடைய கர்ம வினைகள் குறையணும் அப்படின்னா நம்ம முக்கியமாக இந்த புரட்டாசி மகாலய அமாவாசையை தவற விடக்கூடாது. சரிங்களா? அதனால் சந்தர்ப்பம் கிடைக்கிறவங்க இந்த அமாவாசை தினம், இப்போ நான் அந்த அமாவாசை நேரம் போய்கிட்டு தான் இருக்குது, நம்முடைய முன்னோர்களை நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். பக்கத்துக்கு ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஒரு மோட்ச தீபம் ஏற்றுங்க, உங்களுடைய வாழ்க்கையை சிறக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.